Aishutte channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம் வீட்டுடைய மிக முக்கியமான பகுதி தலைவாசல். இந்த தலைவாசல் பகுதி எதற்காக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த தலைவாசல்ல தான் நம்மளுடைய குலதெய்வம் குடிக்கொண்டிருப்பதாக ஒரு ஐதீகம். எது ஒன்று நம் வீட்டிற்குள் வருவதாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை தாண்டி தான் உள்ளே வர வேண்டும். தீய சக்தியாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய குலதெய்வமே அதை விரட்டி அடித்துவிடும். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க இந்த தலைவாசல்ல இந்த மாலை இருந்தால் நிச்சயமாக நம்மை தேடி வெற்றியானது வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எந்த மாலையை நாம் மாட்ட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தலைவாசல் அப்படின்றது குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அதனால எப்பொழுதுமே இந்த தலைவாசலானது சுத்தமாக இருப்பது நல்லது.
Aishutte channel.
இந்த தலைவாசலை யார் ஒருவர் தினமும் பூஜை செய்து வருகின்றார்களோ அவர்களுக்கு பலவிதமான யோகங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எவர் ஒருவராலும் அந்த நபரை தோற்கடிக்க முடியாத அளவிற்கு வெற்றியை அவர்கள் வாழ்க்கையில பெறுவார்கள். நீங்களும் இந்த வெற்றியை பெற வேண்டும் என்றால் தலைவாசல்ல என்ன செய்ய வேண்டும்? நம் முன்னோர்கள் வாழ்ந்த பழங்காலங்கள்ல வீடு கட்டும் பொழுதே வாசலுக்கு இரண்டு புறமும் மாடம் வைத்து கட்டுவதை நம்ம பார்த்திருப்போம். விளக்கு வைக்கும் இந்த மாடம் சூரியன் மற்றும் சந்திரனை குறிக்கின்றது. தினமும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து இந்த மாடத்துல வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் விளக்கேற்றி வழிபாடுகளை செய்வார்கள். இதனால குடும்பத்துல சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகளே வராது.
Aishutte
இப்பொழுதெல்லாம் யாருமே நம்மளுடைய வீட்டுல இந்த மாடத்தை வைத்து கட்டுவது கிடையாது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து இதுல விளக்கேற்றுவதும் கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்ற முடியாவிட்டாலும் மாலை வேளையில தினமும் இருபுறமும் விளக்கேற்றி வைத்தால் எதிலும் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். மரத்தாலான மாடங்கள் கிடைத்தால் வாங்கி அதை கூட நீங்க இந்த தலைவாசலுக்கு இரண்டு புறமும் நீங்க பதித்து கொள்ளலாம். மாடத்தில் குபேர விளக்கு, அடுக்கு விளக்கு, அகல் விளக்கு போன்றவற்றை ஏற்றலாம். குபேர விளக்கு வியாழக்கிழமைகள்லையும் அகல் விளக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்லையும் ஏற்றுவது விசேஷம். வாரம் ஒரு முறை தலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். தலைவாசலின் நடுப்புற பகுதியில காலில் மிதிக்கும்படி மஞ்சள் மற்றும் குங்குமங்களை வைப்பதை தவிர்த்து விடுங்கள். தலைவாசலுக்கு இருபுறமும் வாசனை மிகு வெட்டிவேர் மாலையை தொங்க விடுங்கள்.
Aishutte.
எந்த ஒரு தலைவாசல்ல இந்த வெட்டிவேர் மாலையானது இருக்கின்றதோ அந்த வீட்டுல இருப்பவர்களுக்கு வெற்றியானது தானாகவே தேடி வந்து சேரும் என்பது நம்பிக்கை. இது மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு வாசம். இதை அழகுக்காக மட்டுமல்லாமல் ஆன்மீக நோக்கத்துடனும் பக்தியுடனும் செய்பவர்களுக்கு அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும். வெட்டிவேர் மட்டுமல்லாமல் நெல் மணிகளையும் நெல்மணி தோரணங்களையும் தலைவாசல்ல மேல்புற பகுதியில மாட்டி வைக்கலாம். ஏன்னா விவசாயிகளுக்கு இந்த நெல் மணிகள் தான் கடவுளாக இருக்கும். இந்த நெல் மணிகளை அழகாக கோர்த்து தோரணம் போல தலைவாசல்ல தொங்க விட்டால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகுவதோடு எந்த காலத்திலையும் வறுமையானது ஏற்படாது. ஈரேழு சந்ததியினருக்கும் வறுமையில்லாத வாழ்வானது அமையும்.
Aishutte channel.
தலைவாசல்ல பச்சரிசியால் கோலம் போட வேண்டும். இது தோஷங்களை போக்கும். கோலம் போடும் பொழுது காவி பயன்படுத்துவது விசேஷமானது. காவியை இருபுறமும் பயன்படுத்தி அழகான கோலம் போட்டு பாருங்கள். வீடு அவ்வளவு அழகாக இருக்கும். காவி போட்டு கோலம் போடக்கூடியவர்களுக்கு தெய்வீக சிந்தனையானது அதிகரிக்கும். இதனால மனதில் தேவையற்ற எண்ணங்கள் தோன்றாது. இந்த தலைவாசலை எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி எண்ணெய் போட்டு சத்தமில்லாமல் அந்த தலைவாசலுடைய கதவு மூடுமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஒரு வீட்டிற்கு வாசல் என்பதுதான் முதல் பார்வை. எனவே தலைவாசல்ல இருக்கக்கூடிய மகாலட்சுமியை மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்பவர்களுக்கு வெற்றியானது படிப்படியாக வந்து சேரும். அதே போல அந்த இடத்துல வாசம் செய்யக்கூடிய குல தெய்வமும் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசிகளை வழங்குவார்கள்.
Aishutte channel.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லதை பகிருங்க. நன்றி, வணக்கம்.